முந்தைய தி.மு.க ஆட்சியில் இருந்ததைக் காட்டிலும் அ.இ.அ.தி.மு.க ஆட்சி காலத்தில் உணவு தானிய உற்பத்தி 63% அதிகரித்துள்ளதாகவும், வேளாண்துறைக்கு தமது தலைமையிலான அரசு தொடர்ந்து மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு இன்று பதிலுரை அளித்த முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா, கூட்டுறவு வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தொடர்ந்து வழங்கப்படும். பயிர்க்கடனை குறித்த காலத்தில் திருப்பிச் செலுத்தும் விவசாயிகளுக்கு வட்டி தள்ளுபடி திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என பல்வேறு அறிவிப்புகளை முதலமைச்சர் வெளியிட்டார்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் பெரும்பான்மையான மக்களின் வாழ்வாதாரமாகவும் விளங்கும் முதன்மை துறையான வேளாண் துறைக்கு கடந்த 5 ஆண்டுகளில் அளித்த முக்கியத்துவத்தை போன்றே மிகுந்த முக்கியத்துவத்தை எனது தலைமையிலான அரசு தொடர்ந்து அளிக்கும். வேளாண் துறைக்கும் விவசாயிகளின் வருவாய் அதிகரிப்பதற்கும் என பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்ததன் காரணமாகவே 2015-16 ஆண்டு உணவு தானிய உற்பத்தி 1,23,47,000 மெட்ரிக் டன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. 2010-11 ஆண்டில் அன்றைய திமுக ஆட்சியில் உணவு தானிய உற்பத்தி 75.95 லட்சம் மெட்ரிக் டன் என்ற அளவிலேயே இருந்தது. அதாவது உணவு தானிய உற்பத்தி எங்கள் ஆட்சி காலத்தில் 63% அதிகரித்துள்ளது. உரங்கள் மற்றும் வேளாண் கருவிகளுக்கு மதிப்பு கூட்டு வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. உரங்கள் தட்டுப்பாடின்றி கிடைப்பதற்கு வழிவகை செய்யும் வகையில் உரங்கள் வாங்கி விற்பனை செய்ய ஏதுவாக டான்ஃபெட் நிறுவனத்திற்கு வட்டியில்லா முன்பணம் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகம் எப்போதும் தண்ணீர் பற்றாக்குறை உள்ள மாநிலம் என்பதால் நுண்ணீர் பாசன திட்டங்களுக்கு எனது அரசு மிகுந்த முக்கியத்துவத்தை அளித்து வருகிறது. நுண்ணீர் பாசன அமைப்பை ஏற்படுத்தும் சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியமும் இதர விவசாயிகளுக்கு 75% மானியமும் கடந்த 5 ஆண்டுகளாக வழங்கப்பட்டு வருகிறது. விவசாய கடன் பெற்ற விவசாயிகளின் கடன் சுமையை குறைக்கும் வகையில் எங்களது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி கூட்டுறவு வங்கிகளுக்கு சிறு குறு விவசாயிகள் செலுத்த வேண்டிய பயிர்க்கடன், நடுத்தர கால வேளாண்மை கடன் மற்றும் பண்ணை சார்ந்த நீண்ட கால கடன் ஆகிய அனைத்தையும் தள்ளுபடி செய்திட நான் உத்தரவிட்டு அதன் அடிப்படையில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
விவசாய தொழிலில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக இருக்கும் வகையில் முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் என்ற திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. சிறு குறு விவசாயிகள், குத்தகைதாரர்கள், விவசாய தொழிலாளர்கள் என அனைவருக்கும் இத்திட்டத்தின் கீழ் பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 37 லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு 3044 கோடி ரூபாய் அளவிற்கான உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும்.
ஏழைகளின் வாழ்வாதாரம் பெருகும் வகையிலும் பால் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையிலும் கறவை பசுக்கள், வெள்ளாடுகள் மற்றும் செம்மறி ஆடுகள் விலையில்லாமல் வழங்கப்படும் திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்தார்.
ஏழைகளின் வாழ்வாதாரம் பெருகும் வகையிலும் பால் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையிலும் கடந்த 5 ஆண்டுகளில் 60,000 விலையில்லா கறவை பசுக்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் 7 லட்சம் ஏழை எளிய மகளிருக்கு தலா 4 வெள்ளாடுகள் அல்லது செம்மறி ஆடுகள் விலையில்லாமல் வழங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். கடந்த 5 ஆண்டுகளில் நாளொன்றுக்கு 5.35 லட்சம் லிட்டர் பால் பதப்படுத்தும் திறன் உயர்த்தப்பட்டுள்ளது. பால் குளிர்விக்கும் அறைகளின் திறன் நாளொன்றுக்கு 7.30 லட்சம் லிட்டர் அளவிற்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இவை தவிர நாளொன்றுக்கு 7.30 லட்சம் லிட்டர் அளவுக்கு பால் குளிர்விக்கும் அறைகள் பல்வேறு பால் பண்ணைகளில் அமைக்கப்பட்டு வருகின்றன. திருவண்ணாமலையில் நாளொன்றுக்கு 20 மெட்ரிக் டன் திறனுள்ள பால் பவுடர் தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் 35 மீன் இறங்கு தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 7 மீன்பிடி துறைமுகங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் 14 இடங்களில் மீன்பிடி இறங்கு தளங்களும் 3 மீன்பிடி துறைமுகங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. 5 மீன் பதன பூங்காக்கள் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. கடல் அரிப்பு சுவர்கள் மற்றும் தூண்டில் வளைவுகள் 116 கோடி ரூபாய் செலவில் 37 இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளன.
இதுபோன்ற மீனவர் நலன் காக்கும் திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்படும்.